ஃபிட்னஸில் தீவிர ஆர்வம் காட்டி வரக்கூடிய நடிகை அனுஹாசன் அந்தர்பல்டி அடிக்கும் வீடியோவை வெளியிட்டுள்ளார். இதெல்லாம் நான் பண்ணி 44 வருஷம் ஆச்சு என சிரித்தபடியே பேசியிருக்கிறார். இந்திரா, நள தமயந்தி, ரன் உள்ளிட்ட பல படங்களில் நடித்து பிரபலமானவர் நடிகை அனுஹாசன். நடிகை என்பதையும் தாண்டி அவருக்கு தொகுப்பாளினி என்ற இன்னொரு முகமும் உண்டு. விஜய் டிவியில் பிரபலங்களுடன் உரையாடும் காஃபி வித் அனு, அனு அளவும் பயமில்லை போன்ற நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். இப்போது நடிப்புக்கு பிரேக் விட்டு குடும்பம் மற்றும் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி வருகிறார். அந்த வகையில் 53 வயதாகும் அனுஹாசன் உடம்பை வில்லாக வளைத்து அந்தர்பல்டி அடித்து பிட்னஸில் தீவிர கவனம் செலுத்தும் வீடியோவை பகிர்ந்து ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தியுள்ளார். சாகச பிரியையான அனுஹாசன் தனது சமூக வலைதள பக்கத்தில் பாக்ஸிங், பைக் ஓட்டுவது என பல விஷயங்களை செய்து வருகிறார். அதில் ஒரு பகுதியாக தனது ஃபிட்னஸ் சென்டரில் அந்தர்பல்டி அடிக்கும்படியான வீடியோ ஒன்றை பகிர்ந்துள்ளார். நான் சின்ன வயதில் இதுபோல செய்து மகிழ்ந்திருக்கிறேன். இப்போது 44 வருடங்கள் கழித்து செய்வது மகிழ்ச்சியாக உள்ளது. முதல் முறையே இதில் எனக்கு வெற்றி கிடைக்கவில்லை. ஆனால் 5 முறை முயற்சி செய்த பின்பே சரியாக செய்தேன். எனக்கு செம ஹாப்பி என கூறியுள்ளார். அணுவை பாராட்டியுள்ள அவரது ட்ரெய்னர், நீங்கள் நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷன் எனவும் கூறியுள்ளார்.
இல்ல.
எப்போ லாஸ்டா பண்ணீங்க?
Sixth standard.
Sixth ஸ்டாண்டர்ட்ல.
Which means 48 years ago.
Oh nice.
10th is 15.
ஆமா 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 10.
சரி, 44 years ago. Okay.
44 years ago போலாம்.
அவ்வளவுதான் நம்பி.
வாங்க, ஒன்றும் ஆகாது. இதில் ஹோல்டிங் இருக்கா? இந்த ஹிப்ஸ் வந்துட்டு வெளியே விட்டுருங்க. எஸ், எதுவுமே ஆகாது, எதுவுமே ஆகாது, எதுவுமே ஆகாது.
அழகா ஒன்றும் இல்லை, ஆரம்பிச்சு
And it go up.
Nothing will happen. Nothing will happen. Ready?
நான் அவங்ககிட்ட வல்னரபிளா அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன்.
3, 2, 1, go.
இருங்க, முதல்ல இருந்து பண்றேன். I was enjoying hanging upside down.
Super. ரொம்ப யோசிக்காதீங்க.
யோசிக்காம ஜெயின்னு பண்ணிடுறேன்.
ஹோல்டிங்க பண்ணுங்க, பட் கண்ட்ரோல்டா பண்ணுங்க. ஸ்விங் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். 2, 1, go. Super super super.
That was so fun.
Come. நான் பிடிக்கவே இல்லை, நீங்களே தான் பண்ணுங்க. நீட்டா. அது அதேதான் அதேதான் அதேதான். வந்துருச்சு, வந்து வந்துருச்சு. இன்னும் ரெண்டு வாட்டி, இன்னும் ரெண்டு வாட்டி.
ஏ மார்னிங் போச்சா?
நைஸ். இன்னும் ஃபாஸ்டா, இன்னும் ஃபாஸ்டா வந்துருச்சு.
ஏய், இந்த மாதிரி அம்மா வந்திருந்தாங்க.
அவ்வளவுதான். பண்ணுங்க, நீங்களே பண்ணுங்க, நான் தூரமா இருக்கேன். ஃபாஸ்டா பண்ணுங்க.
கமங்கமன் வந்திருக்காங்க.
சூப்பர்.
ஆமா,
Oh, thank you.
சூப்பர் உனக்கு.
நைஸ். அவ்வளவுதான்.